Hi friends, welcome to krithika Samayal vlogs. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான உருளைக்கிழங்கு Dry Curry தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இது வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஜீரகம், இது வந்து மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வெங்காயம், இது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தனியா எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மிளகாத்தூள், இது வந்து கரம் மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாகவே வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு பொரியல் செய்யும் போது எப்போவுமே எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே தான் வைக்கணும். இப்போ கடுகு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிளகா வத்தல் வந்து நான் 2 மிளகா வத்தல் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருங்க. அதை நல்லா சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வதக்கி விடுங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸ் தான் வரும். என்னோடய இதில் பார்த்தீங்கன்னா சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லா சமையல் வீடியோஸுமே நான் போட்டுட்ருக்கேன். ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். யாருக்காச்சும் ஏதாவது வரலைன்னா நீங்கள் வந்து சேனலில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். இதில் மிக்சி ஜாரில் வந்து இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தனியா வந்து ஒரு 3 ஸ்பூன் தனியா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு 2 பச்சை மிளகா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. தண்ணியெலாம் ரொம்ப ஊற்றி ரொம்ப இதுவாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதில் பெருங்காயம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த அரைச்ச நம்ம விழுதி அதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா அதை வதக்கி விட்டே இருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ அதை நல்லா அந்த அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அந்த வெங்காயம் அந்த இதெல்லாம் இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது நல்லா அதை அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ என்ன இது வேணும் உங்களுக்கு, என்ன இது இருந்தாலும் எனக்கு கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு இதில் சொல்கிறேன். இப்போ அதில் உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துடலாம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு நான் வந்து கட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். அதை சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா அந்த கரண்டியாலே அதை கிளறி விடுங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ அந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு வந்து பொரியல் வந்து சாம்பார் சாதம், ரச சாதம் இது எல்லாத்துக்குமே இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் டேஸ்ட்டும். இப்போ வந்து மிளகாத்தூள் இதில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் நான். கரம் மசாலா வந்து ஒரு 3/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா அதை கிளறி விட்டுருங்க. அந்த கரண்டியால் இந்த பொடி எல்லாத்தையும் சேர்த்து அந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த கரண்டியால் நல்லா அப்படியே அதை கிளறி விட்டுருங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே வச்சு அதை கிளறுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாம்பார், ரச சாதம் இது எல்லாத்துக்குமே இந்த உருளைக்கிழங்கு வந்து வச்சு சாப்பிட்லாம். வேறு என்ன ரெசிபின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் ஆல்ரெடி என்னோடய சேனலில் எல்லா சமையல் வீடியோஸுமே நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எந்த இது என்ன டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் வந்து ட்ரெஸ்ஸஸும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், ஜுவல்ஸ் எல்லாமும் நான் வீடியோஸ்லலாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் வீக்லி ஒன்ஸ். இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுருங்க. அந்த நல்லா அந்த இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு உருளைக்கிழங்கு Dry Curry ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் வந்து ஷார்ட்ஸில் ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். வேறு என்ன டவுட்ஸ்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.